pushpa2 திரைப்படத்தோட பிரீமியர் ஷோவில் மிகப்பெரிய ஒரு சோகம் நடந்திருக்கு. என்னன்னா, ஹைதராபாத்தில் பிரீமியர் ஷோ நேற்று ஒளிபரப்புனாங்க. இதை பார்க்கறதுக்காக நடிகர் allu arjun, படத்தோட ஹீரோயின் rashmika mandana இவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. இதனால கூட்ட நெரிசல் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. படத்துல டிக்கெட் பார்த்து படம் பார்க்கறதுக்காக வந்தவங்களை விட இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்காக வந்தவங்க தான் அதிகம். இதுல ஒரு குடும்பம், அதாவது பாஸ்கருங்கிறவர் தன்னுடைய மனைவி ரேவதி முப்பத்தி ஒன்பது வயசு, தன்னுடைய ரெண்டு குழந்தைகள், ஒன்று தேஜ் ஒன்பது வயசு, இன்னொருத்தவங்க சன்விகா ஏழு வயசு, இவங்க நாலு பேரும் படம் பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த இடத்துல போலீசார் தடியடிலாம் நடத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படிங்கிறதுனால அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக வேற வழி இல்லாம போலீசார் தடியடிலாம் நடத்துறாங்க. அப்போ நடந்த ஒரு தள்ளுமுழு இதுல கூட்ட நெரிசல்ல சிக்கி இதுல பாஸ்கர், அவங்களோட குழந்தைகள் தேஜ், சன்விகா, அப்புறம் அவருடைய மனைவி ரேவதி, இவங்க எல்லாருமே படுகாயம் அடைஞ்சாங்க. இதுல மூணு பேர் ரொம்ப படுகாயம் அடைஞ்சிருந்த ரேவதி மருத்துவமனையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய பையன் தேஜ் மிகவும் கவலைக்கிடமான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. குடும்பத்தோட படம் பார்க்க போய், அதுவும் ப்ரீமியர் ஷோ பார்க்கறதுக்காக போய் இப்போ ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க. இன்னொரு குழந்தை ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு முக்கியமா அதை போய் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தை பார்க்குற எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு நினைவுகள் தான் வரணும். ஆனால் இதை படம் பார்க்க வந்த அந்த குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பேரிழப்பு. அதோட மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்த மற்றவங்களுக்கும், அதை பார்த்த மற்றவங்களுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு தான் ஏற்படுத்தியிருக்கும்.